இயற்கையும் சரி, இறைவனும் சரி, இந்த கிரகங்களும் சரி, தன்னுடைய பணிகளை தான் செய்து கொண்டே தான் இருக்கிறதே தவிர யாருக்காகவும் எதற்காகவும் இயற்கையும் சரி, இறைவனும் சரி, இந்த கிரகங்களும் சரி தான் செய்யக்கூடிய கடமைகள்லேருந்து மீறியோ இல்லை கடந்தோ செல்வது கிடையாது. நம்ம தான் வந்து நம்ம கடமைகளை செய்யாமல் கடவுள் காப்பாற்றுவார், நம்ம விளக்கு போட்டால் காப்பாற்றுவாங்க, நம்ம வந்து அர்ச்சனை பண்ணால் காப்பாற்றுவாங்கன்னு நம்ம தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதெல்லாம் பலன் கொடுக்காதான்னு கேட்டால் கண்டிப்பாக பலன் கொடுக்கும். இயற்கை என்ன செய்து நம்ம கேட்காமலே நமக்கு கொடுக்குது. மழையாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், பனியாக இருக்கட்டும், அது நம்ம கேட்காமலே அந்த அந்த பருவங்களுக்கு அது வருவது போல நம்மளுடைய பிறவியில் நாம் எதை எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை அதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய காலங்கள் வரும்போது நம்ம அதை அனுபவித்து தான் ஆகணும். ஏன் அப்படிங்கும்போது இங்கே துன்பத்திலிருந்து தான் இன்பம் பிறக்கிறதே தவிர இன்பத்திலிருந்து துன்பம் கிடையாது. ஒரு தாய் தன் குழந்தையை வந்து கருவில் சுமக்கிறது அப்படிங்கும்போது ஒரு சுகமான துன்பமாக இருந்தாலும் அதற்கு அதை பெற்றெடுக்கும் போது இன்பம். அதுபோல் ஒவ்வொரு சுகத்திற்கும் பின்ன ஒரு துன்பம் இருக்குது. திடீர்னு ஒருத்தன் வந்து ஒரு நல்ல ஒரு ஞானி ஆகிறான், திடீர்னு ஒரு விஞ்ஞானி ஆகிறான், திடீர்னு ஏதோ ஒரு அவனுக்குள்ள ஒரு மாற்றங்களோ ஒரு மாறுதலோ ஏற்படுதுன்னா அவன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிகழ்வு ஒன்று அவனுக்கு நடந்திருக்கும். ஏதாவது ஒரு மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ ஏதோ ஒரு மாற்றத்தை அனுபவிச்சிருப்பான். அந்த மாற்றம் அவனை மிக உயர்ந்த நிலைக்கும் கொண்டுட்டு போயிருக்கும். சில பேரை அதை உணராதவனை தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் கொண்டு போயிருக்கும். கிரகங்கள் வந்து தன்னுடைய பணிகளை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், சனி பகவானாக இருக்கட்டும், அவர்கள் பாட்டுக்கு வராங்க, அவர் அவர்களுடைய பணிகளை அவங்க செஞ்சுக்கிறாங்க. நம்ம போய் அவருக்கு போய் விளக்கு போடுறதுனால உடனே எனக்கு விளக்கு போட்டுட்டான், அவனுக்கு நான் வந்து கஷ்டத்தை வந்து குறைச்சி கொடுக்கணும்னு கிரகங்கள் செய்ய போவது கிடையாது. நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அங்கே போய் வந்து கிரகங்கள் நம்ம விளக்கு போட்டால் காப்பாற்றிடும், அந்த ஸ்தானத்தில் அந்த இடத்துக்கு போய் நம்ம வந்து ஏதோ ஒரு அர்ச்சனை பண்ணால் காப்பாற்றிடும்னு. ஆனால் உண்மை என்ன அப்படிங்கும்போது இந்த உலகம் அறத்தின் வழியாக தர்மத்தின் வழியாக தான் இறைவனை வணங்குங்கள் என்றுதான் நம் சித்தர்களும் மகான்களும் முன்னோர்களும் சொல்கிறாங்க. அப்போ கோயிலுக்கு போய் விளக்கு போடுறவங்களுக்கு பலன் கிடைக்காதானா? கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம ஏதோ ஒரு துன்பத்தையோ துயரத்தையோ அனுபவிக்கும் போது தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம், ஒரு விளக்கு போடுறோம், இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இது எல்லாமே கைகூடுமா அப்படின்னா ஆத்மார்த்தமாக அங்கே இருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்து, உங்களுக்குள் இருக்கும் இறைவனை உணர்ந்து நீங்கள் இறைவனை சரணாகதி அடைவது தான் இதில் ஒரே ஒரு வழியே தவிர நீங்கள் போய் விளக்கு அந்த கோயில் கோயிலாக போய் விளக்கு போடுறதுனால மட்டும் தீர்ந்துடாது உங்கள் பிரச்சனைகள். அது ஒரு வழி, அவ்வளோதானே தவிர அதுதான் தீர்வு என்று கிடையாது. அப்போ விளக்கு போடுறோமே அப்படின்னா விளக்கு போடலாம். அதான் சொன்னேன், இறைவன் ஜோதியாக இருக்கான்னு சூட்சமமா. அப்போ தேங்காய் வைக்கிறோம், பழம் வைக்கிறோம், ஏதோ உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் கோயிலில் போடுற அன்னதானங்கள், நீங்கள் 100 பேருக்கு அன்னதானம் போடலாம், 100 விளக்கு போடலாம், இல்லை தேங்காய் உடைக்கலாம், பூ, இதில் நீங்கள் எத்தனை குடும்பங்களுக்கு தன்னுடைய ஊதியத்தை கொடுக்கிறீர்கள், அதாவது ஒரு வருமானத்தை கொடுக்குறீங்க. அப்போ நலிவடைந்த ஒரு குடும்பமும் இருக்கும், நல்லா வாழ்ந்த குடும்பமும் இருக்கும். அப்போ நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி அன்னதானங்கள் போடுறதுல கண்டிப்பாக 100 பேரில் ஒரு 10 பேராவது அதை தன்னுடைய வாழ்வியலுடைய ஒரு தன்னுடைய தேவைக்காக அந்த பொருளை நீங்கள் வாங்கக்கூடிய பொருள்லேருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தில் தன் வாழ்க்கையை நடத்துகிறாங்க. அதுவும் ஒரு வகையில் தர்மம் தான். அதே போல் நீங்கள் அன்னதானம் போடுறீங்க, எல்லாருக்குமே சாப்பாட்டுக்கு வழி இருந்தாலும் கண்டிப்பாக ஒருத்தராவது நீங்கள் போடுற அன்னதானத்தில் பசியில் சாப்பிட்ருப்பாங்க அந்த இடத்துல. அதுதான் இறைவன் விரும்பக்கூடியது. இறைவன் உங்களுக்கு அதன் வழியில தான் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறாரே தவிர நீங்கள் போடுற விளக்குனால கிடையாது. நம்ம ஒரு வழிப்பாதையில் போய்கிட்டு இருப்போம், திடீர்னு பின்னாடியிலேருந்து ஒரு வண்டி வேகமாக வரும், நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். அடுத்த பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் இங்கே ஒரு நிமிஷம் வந்து இந்த பொருளை நவுத்தி கொடுங்கங்குவார். நம்ம நவுத்துறதுக்கு அந்த பக்கம் போவோம், டக்குன்னு ஒரு வண்டி கிராஸ் ஆகும். அந்த ஒரு நிமிடம் வந்து நம்ம வந்து கவனிக்காமல் இருந்திருந்தோம்னா அந்த வண்டி நம்மளை இடிச்சிருக்கும், நம்மளுடைய உயிருக்கோ உடலுக்கோ பாதிப்பாயிருக்கும். ஆனால் நம்ம அதை உணர்ந்திருக்க மாட்டோம். எங்கே காப்பாற்றுதுன்னா இறைவன் அவனுள்ள இருந்து காப்பாற்றுறாரு. அப்போ இறைவன் எங்கேருந்து செயல்படுறாருன்னா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இறைவன் இருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை தான் இன்னொரு மனிதனின் மூலியமாக தான் நிறைவேற்றி கொடுக்கிறார். அப்போ கோயிலுக்கு போகிறதோ சம்பிரதாயங்களையோ நான் கலாச்சாரத்தையோ எந்த இடத்துலையும் குறை சொல்லலை, செய்யுங்க. ஆனால் நீங்கள் செய்யக்கூடியதை இறைவன் எப்படி ஏற்பார் என்றால், நீங்கள் நிறையா புராணங்கள்லையும் இதிகாசங்களையும் பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் வந்து 100 பழங்களை வந்து முருகப்பெருமானுக்கு கொடுக்குறேன்னு வேண்டினார். ஆனால் முருகன் கனவுல வந்து எனக்கு ஒரு பழம் தான் கொடுத்தேன், நான் ஒரு பழம் தான் எடுத்துக்கிட்டேன்னு சொன்ன மாதிரியான எத்தனையோ புராண கதைகள் இருக்குது. அதுபோல் இல்லாதவருக்கும் எளியோருக்கும் செய்வதை தான் கிரகங்கள் உங்களுக்கு வந்து உதவுமே தவிர நீங்கள் லட்சக்கணக்கில் கொண்டு போய் விளக்கு போடுறதுனால பலன் இல்லைன்னு சொல்ல வரல. அதை காட்டிலும் இதுதான் சிறப்பு. அறத்தின் வழியாக தர்மம் செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் தான். காது உடைந்த ஊசியை கூட இங்கேருந்து நீங்கள் கொண்டு போக முடியாதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். தன்னிடம் இருக்கும் ஏதோ ஒன்று ஒருவனிடம் இல்லை, அந்த இல்லாதவனிடம் உங்களிடம் இருக்கும் ஒன்றை சிறிதளவாவது கொடுக்கும்போது இந்த கிரகங்களும் சரி இந்த பெயர்ச்சிகளும் சரி கண்டிப்பாக உங்களை எந்த விதத்தையும் பாதிக்காது. வறுமையும் வராது, நோயும் வராது. தன்னிறைவோடு வாழ்பவனுக்கு எந்த துன்பமும் கிடையாது என்பதுதான் உண்மை.